கடவுளே ஒரு மனிதனாய் வந்தவதரித்த திருக்கதை.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நமது தமிழ் உலக மையம் அலைபேசி அரங்கில் கவியரங்கம் 4 நடைபெறுகிறது.
அனைவருக்கும் நன்றி. இன்றைய தினம் நாம் வந்து ஒரு
தலைப்பு வாழ்வுதனை சூது கவ்வும்.
ஐந்தாவது கவிஞராக பொன் ஜோசப் அவர்கள், திருச்சி மாவட்டம் அவர்கள் கவிதை வாசிக்கிறார்.
மகிழுங்கள்.
கேட்டு மகிழுங்கள்.
வணக்கம். அன்பு நண்பர் கவிஞர் பன்முக கலைஞர் நாதன் ரகுநாதன் அவர்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். இன்றைய தலைப்பு வாழ்வுதனை சூது கவ்வும். வாழும் வாழ்வுக்கு பொருள் வேண்டும் தம்பி. வறுமையில் இருந்தாலும் வளர் எண்ணம் இருந்தால் பாழும் பாதைகளில் மனமது போகாது. பழிபாவம் நிச்சயம் நமை நாடி வாராது. கூழும் கஞ்சியும் குடித்திட்ட போதும் குறிக்கோள் இருந்திட்டால் குதூகூலம் குறையாது. கூழும் கஞ்சும் குடித்திட்ட போதும் குறிக்கோள் இருந்திட்டால் குதூகூலம் குறையாது. நீளும் வாழ்வில் நிறைகுறை இருந்தாலும் நிச்சயம் நேர்கோட்டில் நீ செல்ல வேண்டும். தூயநல் நினைவுகள் துணையுடன் நீயும் தொண்டாற்றி பழகு. தூயநல் நினைவுகள் துணையுடன் நீயும் தொண்டாற்றி பழகு, அது ஒன்றே அழகு. மாய வலைதனில் மனமது வீழ்ந்தால் மயக்கத்தில் உன்மதி இருளாகி போகும். மாய வலைதனில் உன் மனம் வீழ்ந்தால் மயக்கத்தில் உன்மதி இருளாகி போகும். காயமது பொய்யென்று சித்தர்கள் சொன்னது காலத்தால் அழியாத தத்துவமன்றோ. காயமது பொய்யென்று சித்தர்கள் சொன்னது காலத்தில் அழியாத தத்துவமன்றோ. தீய பழக்கங்கள் உனை தேடி வந்தாலும், தீய பழக்கங்கள் உனை தேடி வந்தாலும் தாண்டிவிடு ஓடிவிடு தனி வழியை நாடிவிடு. தீய பழக்கங்கள் உனை தேடி வந்தாலும் தாண்டிவிடு ஓடிவிடு தனி வழியை தேடிவிடு. மோசடிகள் படோடாபம் பொறாமை கோபதாபம், மோசடிகள் படோடாபம் பொறாமை கோபதாபம் முரண்பட்ட வாழ்க்கை உனை தேடி அழைக்கும். மோசடிகள் படோடாபம் பொறாமை கோபதாபம் முரண்பட்ட வாழ்க்கை உனை தேடி அழைக்கும்.
வேஷங்கள் ஈதெல்லாம் வீழ்கின்ற மலரென்று விரைந்தே நீ உணர்ந்து வேறு வழி தேடியோடு. ஆசான்கள் அறிவுரைகள் அனுதினமும் பின்பற்று. ஆசான்கள் அறிவுரைகள் அனுதினமும் பின்பற்று. அடுத்து நீ முன்னேற அது ஒன்றே வழிகாட்டி. நீசர்கள் துணை வேண்டாம், நிம்மதி கிடைக்காது. நீசர்கள் துணை வேண்டாம், நிம்மதி கிடைக்காது. நிறைவாழ நீ வாழ நேர்வழி துணையாகும். நிறைவாக நீ வாழ நேர்வழி துணையாகும். பண்பாடு மறவாதே பகுத்தறிவு துணைகொள். பண்பாடு மறவாதே பகுத்தறிவு துணைகொள். முன்விட்டு புறம்பேசும் நட்புகளை விட்டுவிடு. முன்விட்டு புறம்பேசும் நட்புகளை விட்டுவிடு. கண்களால் மயக்கி இளமையை வீழ்த்தும் கனப்பொழுது மயக்கத்தில் கிஞ்சிற்று மூழ்காதே. கண்களால் மயக்கி இளமையை வீழ்த்தும் கனப்பொழுது மயக்கத்தில் கிஞ்சிற்று மூழ்காதே. நல்ல எண்ணங்கள் ஒன்றே ஏற்றத்தை தருகின்ற ஏணிப்படிகள். நல்ல எண்ணங்கள் ஒன்றே ஏற்றத்தை தருகின்ற ஏணிப்படிகள். இதை நீ மறவாதே. வண்ண பறவைகளாய் வாழ்வில் மகிழ்ந்திட, வண்ண பறவைகளாய் வாழ்வில் மகிழ்ந்திட வாழ்வுதனை சூது கவ்வாமல் விழித்திரு. வண்ண பறவைகளாய் வாழ்வில் மகிழ்ந்திட வாழ்வுதனை சூது கவ்வாமல் விழித்திரு. நன்றி, வணக்கம். திருச்சியிலிருந்து கவிஞர் பொன் ஜோசப்.
மனிதனாய் வந்த மதனிட்ட திருக்கதை தர்மமென்றும் வெல்லுமே.